சிறியவர் முதல் பெரியவர் வரை நூடுல்ஸ் சாப்பிட்டால் இந்த மாற்றங்களை உங்களால் தவிர்க்கவே முடியாது. திடீரென பசிக்கிறது, உடனே ஏதாவது செய்து சாப்பிட வேண்டும் என்று தோன்றினால் நாம் முதலில் தேர்ந்தெடுப்பதே இந்த நூடுல்ஸை தான். அதுதான் 2 நிமிட வேலை, அதோடு சுவையாகவும் இருக்கும். ஆனால் அந்த 2 நிமிட உணவு வேலை நமது உடலுக்குள் சென்ற பிறகு நீண்ட காலமாக அப்படியே இருக்கும் என்பது பலருக்கு தெரியாத உண்மை. இப்படிப்பட்ட நூடுல்ஸ்ல பயன்படுத்தக்கூடிய மெழுகு கலந்த எண்ணெய் மற்றும் ரசாயன பாதுகாப்பு பொருட்கள் குடலுக்குள்ள படலமாக ஒட்டிக்கொண்டு செரிமான செயல்பாட்டை மெதுவாக பாதிக்க தொடங்குகின்றன. இதனால உடலுக்கு தேவையான சத்துக்கள் முழுமையாக உறிஞ்சப்படாம உடல் மெதுவாக சோர்வடைய ஆரம்பிக்கிறது. நூடுல்ஸ்ல பயன்படுத்தப்படக்கூடிய எண்ணெய் பலமுறை சூடேற்றப்பட்டு தயாரிக்கப்படுவதால அதுல கெட்ட கொழுப்பு அதிகமாக உருவாகிறது. இந்த கெட்ட கொழுப்பு ரத்தத்துல கலந்து இதயத்தின் மீது மெதுவான அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இளம் வயதிலேயே கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு, ரத்த ஓட்ட குறைவு, கல்லீரல் செயல்பாட்டுல மந்தம் போன்ற பிரச்சனைகள் உருவாகக்கூடிய அபாயமும் இதனால் அதிகரிக்கிறது. நூடுல்ஸ்ல சேர்க்கப்படக்கூடிய சுவை தூண்டி கலவைகள் நரம்பு அமைப்பை தூண்டும் தன்மை கொண்டவை. இதனால அடிக்கடி நூடுல்ஸ் சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர்களுக்கு காரணமில்லாத எரிச்சல், மன அழுத்தம், தூக்க குறைவு போன்ற பிரச்சனைகள் உருவாகின்றன. குறிப்பாக குழந்தைகள் இந்த சுவைக்கு பழகிவிட்டால் இயற்கை உணவுகளின் மீது விருப்பம் குறைந்து செயற்கை உணவுகளையே நாடும் மனநிலை உருவாகிறது. நூடுல்ஸ்ல அதிகமா பயன்படுத்தப்படக்கூடிய மைதா குடல்ல செரிய அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. இது குடலுக்குள்ள ஒட்டிக்கொண்டு மலச்சிக்கல், வயிறு வீக்கம், குடல் சோர்வு போன்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறது. மேலும் உடலுக்கு தேவையான இரும்பு சத்து, கால்சியம் போன்ற முக்கிய சத்துக்கள் சரியாக உறிஞ்சப்படாமல் போகும் நிலையும் உருவாகிறது. நூடுல்ஸ் தயாரிப்புல பயன்படுத்தப்படக்கூடிய சுவை பொடிகள் சிலருக்கு ஹார்மோன் சமநிலையை பாதிக்கும் அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். இதன் விளைவாக அடிக்கடி தலைவலி, காரணமில்லாத உடல்வலி, உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த பாதிப்புகள் உடனே வெளிப்படாமல் மெதுவாக உடலுக்குள் வளர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் நூடுல்ஸ் அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் அபாயமும் அதிகரிக்கிறது. உடல்ல தேவையான சத்துக்கள் குறைவதால சாதாரண காய்ச்சல் கூட நீண்ட நாள் குணமாகாமல் உடலை அதிகமாக சோர்வடைய செய்யும் நிலை உருவாகிறது. இதனால அன்றாட வாழ்க்கையில் சுறுசுறுப்பு குறைய ஆரம்பிக்கிறது. எனவே நூடுல்ஸ் என்பது உடனடி விஷமாக மாறும் உணவல்ல, ஆனால் மெதுவாக உடல் நலத்தை சோர்வடைய செய்யும் உணவு. வாரத்திற்கு ஒரு முறை கூட அதை தவிர்த்து வீட்டில் தயாரிக்கக்கூடிய இயற்கை உணவுகளை தேர்வு செய்தால் உடல் தானாகவே புத்துணர்ச்சி பெறத் தொடங்கும். 2 நிமிட சுகத்திற்காக நீண்ட கால ஆரோக்கியத்தை இழக்கலாமா? அல்லது இன்று ஒரு சிறிய மாற்றம் செய்து நாளை ஆரோக்கியமாக வாழலாமா? இந்த முடிவு நம் கையில் தான் இருக்கிறது.